உங்களுக்கு எப்படி போச்சு? இப்போ டுவெண்ட்டி ஃபோர் வரப்போகுது, எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்க?
அதான் போன பீரியட் வந்து இந்த கொரோனா அது இதுன்னு போச்சு.
சார்? அது போய் அது போய் டுவெண்ட்டி ஒன் ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு சார், ரெண்டு வருஷம்.
டுவெண்ட்டி ஃபோர் ஆயிடுச்சு. அந்த மாதிரி எதுவும் இல்லாமல் டுவெண்ட்டி ஃபோர் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன்.
புதுசாக என்ன வேணும் உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோரில்?
டுவெண்ட்டி ஃபோரில் புதுசாக அது மாதிரியெல்லாம் ஒன்றும் ஐடியா இல்லை.
சொல்லுங்க சார், எதனா இருக்கும், எதனா பிளான் இருக்கும்ல?
எது பிளானு இன்னும் வீடு கட்டலை, வீடு கட்டணும்னு ஒரு
சரி சார், கட்டிடலாம். வேற
வேறு ஒன்றும் இல்லை. பசங்க ப படிக்கணும்.
சரி சார், புதுசாக ரெசல்யூஷன் எடுக்கணும்னா டுவெண்ட்டி ஃபோருக்கு என்ன எடுப்பீங்க?
அது அந்த பழக்கமே எனக்கு கிடையாது. ரெசல்யூஷனெல்லாம் அதில் நம்பிக்கை கிடையாது.
ஓ ம் hi bro.
Hi bro.
Bro twenty three முடிய போகுது, ஹாப்பியாக நடந்த விஷயம் என்ன அது?
ஆமாம் ப்ரோ, இது வரைக்கும் ஹாப்பியாக எதுவும் நடக்கல ப்ரோ.
ஏன்
டுவெண்ட்டி ஃபோரில் வேணால் ஹாப்பியாக நடக்கும்னு எதிர்பார்க்குறேன்.
டுவெண்ட்டி த்ரீல வந்து இவருக்கு ஹாப்பியாக எதுவும் நடக்கலனாரு. இப்போ நாங்கள் இவருக்கு ஹாப்பியாக ஒன்று நடத்தி காட்டுறோம், வாங்க நடக்கலாம்.
ஓ நடக்கிறீங்களா?
ஆ யா பார்த்தீங்களா, இப்போ இப்போ இவர் ஹாப்பியாக ரொம்ப ஹாப்பியாக நடந்தார் டுவெண்ட்டி த்ரீல.
Super bro.
இப்போ டுவெண்ட்டி ஃபோர்லேயும் அதே மாதிரி நடப்பார் ப்ரோ. வேற எதுனா சொல்லுங்க.
ப்ரோ கண்டிப்பாக நடக்கலாம் ப்ரோ. இல்லை ப்ரோ ஒன்றும் இல்லை, கடன் நிறைய இருக்கா, அது டுவெண்ட்டி ஃபோர்லாவது கம்மியாகும்னு எதிர்பார்க்குறேன், பார்க்கலாம்.
ஆ ம் அதெல்லாம் அதெல்லாம் கண்டிப்பாக ஆகிடும் ப்ரோ.
ஆமாம் ப்ரோ.
வேற ப்ரோ, கல்யாணம் ஆசை,
கல்யாணம்லாம் இல்லை ப்ரோ இப்போதைக்கு. ஃபஸ்ட்டு கடன் வாங்கிக்கலாம், அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணலாம் ப்ரோ.
காதல் ஆசை? ம் சரி ப்ரோ, என்ன சொல்லணும்?
ம் காதலெல்லாம் இல்லை ப்ரோ, அதெல்லாம் வீட்டில் அரேஞ்ச் தான் ப்ரோ.
ஏன் இருக்கு ரெண்டு காது இருக்கே.
ஐயா ஐயா நல்லா பண்ணுறீங்க. லவ் இல்லை, வீட்டில் அரேஞ்ச் பண்ணி பண்ணி வைக்கிறாங்க.
ஓ யா, லவ்வா லவ்வா. அவர் காதல் சொன்னவர், நான் காதலே நினச்சினப்பா.
Okay bro, bro thank you.
ah okay சரி ப்ரோ, ஹாப்பியாக இருங்க bro. Twenty four happy new year bro, advance bro.
Ah thank you thank you. Happy new advance happy new year bro.
Hi bro.
Hi bro.
Bro ஒன்றும் இல்லை, இப்போ டுவெண்ட்டி த்ரீ கம்ப்ளீட் ஆக போகுதுல்ல, உங்களுக்கு டுவெண்ட்டி த்ரீல நடந்த நல்ல விஷயத்த சொல்லுங்க, பேடான விஷயத்த சொல்லுங்க, டுவெண்ட்டி ஃபோர்ல என்ன நடக்கணும்னு எதிர்பார்க்குறீங்க சொல்லுங்க.
அப்படின்னு கேட்டால் எப்படி ப்ரோ?
என்ன நடந்திருக்குல்ல
நாங்கள் இப்போ ரீசெண்டாக டூர் போயிட்டு வந்தோம், ஆட்டோ ஃபேமிலின்ட்டு.
சொல்லுங்க. ஆ ம் ஆட்டோ ஃபேமிலியா?
ஆட்டோ ஆட்டோ இங்கே ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுறோம்.
ஆட்டோ, சரி சரி, நல்ல விஷயம், ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வந்தீங்க.
அது நல்ல விஷயம். அது
இப்போ டுவெண்ட்டி ஃபோர்லேயே அதே மாதிரி போகணுமா?
ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். போனால் நல்லாயிருக்கும்.
வருஷத்துக்கு எத்தனை வாட்டி போகணும்?
ஒரு டைம் போனால் நல்லாயிருக்கும்.
போதுமா? நீங்கள் ப்ரோ?
எனக்கு பாப்பா பிறந்திருக்கு இந்த வருஷம்,
Super bro, super, congrats. பொண்ணா பையனா ப்ரோ?
பொண்ணு.
நீங்கள் சிங்கிள் நினச்சேன் ப்ரோ, பார்க்குறவங்களாம் என்ன நினைப்பாங்க, கல்யாணம் ஆயிடுச்சு சொல்றீங்களே ப்ரோ.
நல்லா நோட் பண்ணிக்கோங்க, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
எத்தனை வாட்டி ப்ரோ?
ஆஹ் ஒரே வாட்டி, அவங்களே பத்து வாட்டி கூட கல்யாணம் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சூப்பர். அதாவது உங்களுக்கு எந்த ஏஜில் கல்யாணம் ஆச்சு?
எனக்கு டுவெண்ட்டி ஃபைவ்ல ஆச்சு.
டுவெண்ட்டி ஃபைவ்ல ஒரு மேரேஜா?
ஆமா,
அப்புறம் தேர்ட்டி ஆனோடனே தேர்ட்டி முப்பது ஒரு கல்யாணம், அப்புறம் நாற்பது ஒரு கல்யாணம், ஐம்பது ஒரு கல்யாணம், கடைசியில் அப்புறம் அறுபதாம் கல்யாணம், எழுபது.
ஓகே. அது எல்லாமே ஒருத்தர் கூட மட்டும்தான், வேற யாரு கூட வேண்டாம், பிரச்சனை ஆயிடும் அப்புறமா.
ஆமா ஆமா ஆமா, அவங்க கூட தான். நீங்க வேற பிளான் பண்ணாதீங்க. இல்ல இல்ல, அவங்க கூட தான் சொல்றோம், அவங்க கூட தான். அந்த பத்து பத்து வருஷத்துக்கும் உங்களுக்கு கல்யாணம் ஆகணும் ஹாப்பியா இருங்க.
கண்டிப்பா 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 ஆகணும்.
ம்
நெக்ஸ்ட் இயர் நான் டெய்லி ஒரு ஒரு ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்கேன், அது நல்லா போனாலே போதும்.
இது என்ன ப்ராசஸ்?
மீன்ஸ் எனக்கு என்ன பண்ணணும்னு தோணுதோ அதை நான் ஃப்ரீயா ஹாப்பியா ஜாலியா பண்ணிட்டு இருக்கேன்.
ஓ
எதுவும் ரெசல்யூஷன்லாம் தேவை கிடையாது.
அன்னைக்கு அன்னைக்கு ஹாப்பியா இருந்தோமா, அன்னைக்கு அன்னைக்கு நான் நான் நினைச்சது நடக்குதா, அதுவே போதும். எதுவும் பிளான் பண்ணி அதெல்லாம் இல்லை. நம்ம யோசிக்கிறது நடக்குது, ஹாப்பியா இருக்கணும், அவ்வளவுதான், போதும்.
மேரேஜ் பிளான் பண்ணி இருந்துச்சா, பிளான் பண்ணாம இருந்துச்சா?
பிளான் பண்ணாம நடந்தது.
எப்படி
மீன்ஸ் நான் ஒரு இருபத்தேழுல ஆகும்னு நினைச்சேன், இருபத்தஞ்சுல ஆயிடுச்சு.
பாத்தீங்களா, ஊர்ல எவ்வளவு பேர் கல்யாணம் ஆகுற ஜாலியா சும்மா இருக்கிறாரு, கல்யாணம் ஆகி.
இல்ல கல்யாணம் ஜாலியா தானே இருக்கேன் நானு.
இல்ல ஜாலியா தான் இருப்பாங்க, கல்யாணம் ஆனா ஜாலியா தான் இருப்பாங்க. அது இல்ல, நிறைய பேர் எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல கல்யாணம் ஆகலன்னு ஃபீல் பண்றாங்க. இந்த வருஷமே பத்து வருஷமாவது எல்லாருக்கும் ஆகணும்ட்டு.
நான் டுவெண்ட்டி செவன் ஆகும்னு நினைச்சேன், டுவெண்ட்டி ஃபைவ்லேயே ஆயிடுச்சு.
நீங்க கொஞ்சம் வாயிலே ஆயிடுச்சு. நீங்க கொஞ்சம் ஆசீர்வாதம் பண்ணுங்க எல்லாருக்கும்.
யாருக்கு?
இது ஆவாத பசங்களா ஏன்
அது தப்பு. அதுக்கம்மா அவங்க என்ன திட்டுவாங்கல்ல, இவனை பார்த்தாலே சின்னவனா இருக்கிறான், இவன் நமக்கு ஆசீர்வாதம் பண்றாங்களான்னுவாங்க.
சும்மா பண்ணுங்க ப்ரோ.
இல்ல பரவாயில்ல, அது இருக்கட்டும்.
ப்ரோ யூத்துக்கு பண்ணுங்க ப்ரோ.
நீ யாருக்கு? உங்களுக்கு ஆயிடுச்சா?
யூத்துக்கு
உங்களுக்கு நான் கேக்குறேன், நான் கேக்குறேன், நீங்க கொடுங்க இதை. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல உங்களுக்கு என்ன ஹாப்பியா நடந்துச்சு?
ப்ரோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எனக்கு ரெண்டாயிரத்தி பதினாலுலயே கல்யாணம் ஆயிடுச்சு.
நான்
பதினாலே கல்யாணம் ஆயிடுச்சா?
நான் சைல்டு மேரேஜ்.
பாருங்க அப்போ சரிங்களா? இது நீங்க சொல்லுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல என்ன ஹாப்பியா உங்களுக்கு நடந்துச்சு?
அப்ப என்ன இருந்துச்சுன்னா, இதோ இந்த மைக்கை பிடிச்சின்னு ஜாலியாக உங்ககிட்ட எல்லாம் பேசிட்டு இருக்கிறேன்.
சூப்பர். இத
டுவெண்ட்டி ஃபோர்ல திருப்பி எல்லாருக்கிட்டையும் இந்த மாதிரி நிறைய பேர்கிட்ட பேசி என்ஜாய் பண்ணுவோம்.
ஆ ஒரு சேனல் பெருசா கிரியேட் பண்ணணுமா?
ஆமா ஆமா ஆமா.
Okay, all the best. அது கூடிய சீக்கிரத்தில் நடக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்னும் உங்களுக்கு நல்லா இருக்கணும்.
சரி bro, thank you bro. நீங்க bro?
Thank you.
இந்த வருஷத்துல எனக்கு எல்லாமே கெட்டதாக தான் நடந்துச்சு. இப்போ லாஸ்ட்டாக வேறு டிபார்ட்மெண்ட்ல இருந்தேன்.
ஏன் ஏன் ஏன்
இப்போதைக்கு லாஸ்ட்டாக ரீசெண்டாக ஆட்டோ டிபார்ட்மெண்ட்ல சேஞ்ச் ஆகி நான் டூ டேஸ் தான் ஆச்சு.
ஆ
இப்போ ட்ரிப்பு போயிட்டு வந்தோம், எல்லாமே ஜாலியாக இருக்கும். இப்போதுலேருந்து இந்த ஹாப்பினஸ் இன்னும் தொடர்ந்து வரணும்னு நான் நினைக்கிறேன்.
ம் இல்லை கெட்டதா நடந்துச்சு. நீங்களே என்ன நடந்துச்சு?
நான் வேறு டிபார்ட்மெண்ட்ல இருந்தேன், இப்போ டிபார்ட்மெண்ட் மாறி வந்திருக்கேன்.
ஏன் அந்த இடத்துல கேர்ள் ஃப்ரெண்ட் இருந்தாங்களா?
அப்படிலாம் எதுவும் இல்லை, கேர்ள் ஃப்ரெண்ட்லாம் வச்சுக்கிற பழக்கம் இல்லை எங்களுக்கு. நாங்கள் பசங்க கூட தான் எப்பவுமே இருப்போம்.
சிங்கிள்ஸ் எல்லாம் நாங்க எல்லாம்
நாங்கள் எல்லாருமே சிங்கிள்ஸ் தான்.
நானும்
ப்ரோ நான் கூட சிங்கிள் தான் ப்ரோ.
அப்படி சொல்லிக்க வேண்டியதுதான், அப்பதானே ஜாலியா இருக்க முடியும்.
அப்புறம் இப்போதான் ஜாலியாக இருக்கு. இன்னும் நான் நெக்ஸ்ட் இயர்லேருந்து ஒரு சில பிளான்லாம் இருக்கு. நான் ஃபாரின் போகணும் டைம்லாம் வச்சிருக்கேன். அதெல்லாம் இன்னும் நடக்கணும்னு ஸ்டார்டிங்லேயே நடக்கணும்னு நினச்சின்னு இருக்கேன். அது நடந்துச்சுன்னா ஹாப்பி எனக்கு.
சரி சரி ப்ரோ.
அப்பா அம்மா கூட இருந்து இன்னும் அது ஹாப்பியாக இருக்கு எனக்கு இப்போதைக்கு.
அப்புறம் ப்ரோ என்ன பாட்டு பாடுங்களா?
எனக்கு பாட்டு பாட வராது.
சரி டான்ஸ் ஆடுங்களா?
இன்னும் அது கஷ்டம்.
சரி யாருன்னா பாட்டு பாடுங்களா?
இல்லைப்பா,
அந்த அளவுக்குலாம் இப்போ எனர்ஜி இல்லை. இப்பதான் ஃபுல்லா ஃபுல்லா எண்ட் ஆகி வந்திருக்கோம்.
சரி ப்ரோ.
சரி சும்மா பிரேக்ல எல்லார்கிட்டயும் பேசலாம் அப்படின்றதுக்காக.
என்ன வந்துருங்க
ஏன்னா ஒர்க் கொஞ்சம் இதுவா இருக்கும், அதனால.
ப்ரோ இப்போ நீங்க பார்த்தா மெடிக்கல் ஃபீல்டு மாதிரி தெரியுது.
ஆ
இப்போ கொரோனா எதனா புதுசாக வருதா?
ஆ வருது, நார்மல் கொரோனா தான்.
என்ன கொரோனா, என்ன பண்ணும், அதுக்கு ப்ரிகாஷன் எதனா சொல்லுங்க.
மாஸ்க் போட்டுக்கோங்க, மைக்லாம் இந்த மாதிரி எடுத்துன்னு போக கூடாது யாருக்கிட்டையும்.
நீங்க பாருங்க, நீங்க பாருங்க டிபார்ட்மெண்ட்
இங்க நான் பேசுறது அவங்க அவருக்கு பேசுனா கொரோனா வந்து இப்ப
இப்ப திருப்பி எனக்கு வரும்ல.
வாஸ்தவம்
அவ்வளோ பக்கத்துல இருக்கீங்க, உங்களுக்கும் வரும்.
என்னோட ஆமா என்னோட இது இதுல விழுந்து அவர் பேசும்போது அதனால ஆகும்.
வாஸ்தவம் தான். இல்ல இது அப்சர்வேஷன் உள்ள போயிடும், ரிட்டர்ன் ஆகாது.
ஆ இல்ல நீங்க தான் கேட்டீங்க என்ன பண்ணணும் அப்படின்ட்டு. ஃபர்ஸ்ட் மாஸ்க் போடணும், அப்புறம் மைக் எடுத்துன்னு போக கூடாது யாருக்கிட்டையும்.
இல்ல மக்களுக்கு என்ன பண்ணு? சரி ப்ரோ மாஸ்க் போனோம்னா நீங்க போடல பாத்தீங்களா?
நான் போட்டு வந்துட்டேங்க. நானு போட்டுட்டு இப்பதான் வந்தேன் நானு.
இப்போ இவங்கெல்லாம் பண்ற என்ன பண்றாங்கன்னா சமுதாயத்துக்கு துரோகம் பண்றாங்க. இவங்க ஹாஸ்பிட்டல்ல மாஸ்க் எல்லாம் போட்டு எல்லாத்தையும் ஏத்தின்னு இங்க வந்து இந்த பாருங்களா பப்ளிக் இங்க வந்து இதை ஸ்ப்ரெட் பண்றாங்க.
ஏ ஆமா, ஸ்ப்ரெட் பண்ணி இங்க இருக்கிற பேஷண்ட் எல்லாம்
இவன் ஸ்ப்ரெட் பண்ணி ஆமா ஆமா, ஹாஸ்பிட்டலுக்கு வர
எத்தனை போயிட்டு
அதனால இப்ப நான் உங்களுக்கு நல்லது சொல்றேன், நீங்க ஃபர்ஸ்ட் மாஸ்க் போடுங்க.
உடனே போட்டுரு ப்ரோ.
போடுங்க டக்குன்னு, சேனல்ல பதிவாகட்டும்.
அது பாருங்க, நான் மாஸ்க் போட்டேன், மாஸ்க் போட்டேன், மாஸ்க் போட்டேன்.
போடுங்க போடுங்க போடுங்க. ம் ம் சூப்பர். இந்த மாதிரி என்ன பண்ணுங்க, ஒரு ஐம்பது மாஸ்க் வாங்கி இங்க இருக்கிற எல்லாருக்கும் கொடுத்துட்டு போயிடுங்க.
அது பண்ணணும்.
அது இன்னும் நல்லா இருக்கும்.
இன்னும் நல்லது.
சரி ப்ரோ.
சரிங்களா? சரி, ஓகே.
இல்லை வேற எதுனா சொல்லுங்க.
நான் வேற என்ன சொல்லிட்டோம்?
இல்லை கொரோனா வருதுன்னு சொன்னீங்களே.
இல்ல ஆக்சுவலா இப்போ ஸ்டார்ட் ஆயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
அதை பத்தி
எனக்கு கரெக்டா தெரியல, இதெல்லாம் சும்மா விளையாட்டுக்கு பண்ணது. ஸ்டார்ட் ஆயிட்டு இருக்குன்னு தான் நியூஸ் வந்துட்டு இருக்கு.
ஆமாம்
ஒரு ஆல்மோஸ்ட் வந்து லாஸ்ட் ஒரு த்ரீ டூ டூ த்ரீ டேஸ்ல வந்து எல்லாம் இன்க்ரீஸ் ஆகுதுன்னாங்க. எனக்கு தெரியல, தெரியாம எதுவும் சொல்லக்கூடாது.
சரி.
பட் மாஸ்க் போட்டுட்டு கேர்ஃபுல்லா இருந்தா பெட்டரா இருக்கும்.
இருந்தாலும் யாரும் எல்லாம் வெளியே போயிட்டு வந்தீங்கன்னா நல்லா கை கால் கழுவிடுங்க, கொஞ்சம் சுத்தபத்தமாக இருக்குது, சேஃப்டி. அதானே ப்ரோ?
நீங்களே சொல்றீங்களே நல்லா, நீங்களே சொல்லுங்க.
நீங்கள் சொல்லுங்க ப்ரோ.
நான் அவ்வளவுதான்,
நான் நாங்கள் சொன்னால் ஒதுக்குவாங்க, டாக்டர் சொன்னால் தான் ப்ரோ ஒதுக்குவாங்க.
நான் டாக்டர் இல்லைங்க. நான்
கம்பவுண்டருங்க.
நான் தண்ணி கேன் போட வந்தவங்க. சரிங்களா? எல்லாரும் சேஃபா இருங்க. வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி வீட்டுக்கு வெளியில கை கால் கழுவிட்டு மாஸ்க் இருந்ததுன்னா மாஸ்க்லாம் வந்து குப்பை தொட்டிலே போட்டுட்டு போனா பெட்டரா இருக்கும். ஏன்னா அந்த மாஸ்க் எடுத்து போய் வீட்டுக்குள்ள போட்டு அது ஏதாவது ஸ்ப்ரெட் பண்றதுக்கு ஒரு சான்சஸ் இருக்கு.
ஓகே, நீங்கள் வேலூரேவா ப்ரோ?
ஆ, வேலூர்.
பார்த்துங்க, இவதான் வேலூர் ஷாருக் கான். நம்ம வந்து வேலூரோட வாலிபால் பிளேயர் தான் பேச போகிறோம். அண்ணா வணக்கண்ணா. அண்ணா அண்ணா ஒரு நிமிஷம் என்கிட்ட பேசணும். எங்கேருந்தா வரீங்க?
நாங்கள் இங்கே லோக்கல்.
லோக்கலு. நான் ஒன்றும் இல்லைண்ணா. இருபத்தி மூணு எப்படிண்ணா போச்சு? இருபத்தி நாலு வரப்போகுது, எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்க?
இருபத்தி மூணு ரொம்ப கஷ்டமாக தான் போச்சு.
ஏன் என்ன கஷ்டம்?
வீட்டு கஷ்டம்தான், ஃபேமிலி மேலே இருந்தாவே கஷ்டமாக தான் இருக்கும்.
சரிண்ணா சரிண்ணா. பேச்சுலர் தான் நல்லா இருந்திருக்குமா?
இருபத்தி நாலு ஆ பேச்சுலராக இருந்தால் நல்லா தான் இருக்கும்.
நீங்களா ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணீங்களா இல்லை வீட்டில் பார்த்து கல்யாணம்?
நாங்களே ஆசைப்பட்டு தான்.
அப்போ கஷ்டத்தை நீங்கள் தான் வாங்கிக்கினீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
சொல்லுங்க.
பேச்சுலர் இருக்கிற எனக்காக இருந்தோம், மேரேஜ் ஆயிடுச்சு, இப்போ அவங்களுக்காக இருக்கோம், அவ்வளோதான்.
ஆ, இப்போ அக்கா இருக்கிறாங்களா?
ஆ இருக்காங்க.
இங்க வாங்க, இங்க வாங்க. ஆ சொல்லுங்க, ஒன்றும் இல்லை. உங்க உங்களை கல்யாணம் பண்ணி கஷ்டப்படுறேன்றாரு, என்ன சொல்லுங்க?
அப்படியெல்லாம் இல்லை, ஐயோ ஐயோ கஷ்டப்படுறனால இல்லை.
அவர் அவர் பேச்சுலர் இருக்கிறப்ப ஹாப்பியாக இருந்தாராம். இப்போ கல்யாணம் ஆனதுலேருந்து கஷ்டமா இருக்கு.
இல்லை, பேச்சுலராக இருக்கும்போது நமக்காக வந்து சந்தோஷமா இருக்கும்.
ம்
மேரேஜ் ஆகிட்டு பின்னைக்கு அவங்களுக்கோசரம் தானே இருக்கணும்.
இல்லை அவங்களுக்கோசரம் இல்லை, நீங்கள் உங்களுக்கோசரம் இருக்கணும் ஃபேமிலியா.
அப்படியா? இல்லை, இவங்களுக்கோசரம் தானே இருக்கணும்.
இப்போ டுவெண்ட்டி ஃபோர்ல நீங்கள் எப்படி இருக்கணும்? வாங்க வாங்க, இவங்களா பசங்களா?
வா பாப்பா அர்ச்சனா. ஆமாம்,
டுவெண்ட்டி ஃபோர்ல நீங்கள் எல்லாம் ஹாப்பியாக இருக்கணும், ஓகேவா? என்னப்பா வேற?
ஆல்ரெடி இவங்க ஹாப்பியாக தான் இருக்காங்க.
ம் அப்பாவுக்கு கஷ்டம் கொடுக்காம. ஆ பாப்பா ஹாப்பியா. Hi bro. Bro twenty three இப்போ கம்ப்ளீட் ஆக போகுது, டுவெண்ட்டி ஃபோர் வரப்போகுது. டுவெண்ட்டி த்ரீல ஹாப்பியான அந்த இன்சிடென்ட் என்ன சொல்லுங்கள், சேடான அந்த இது என்ன சொல்லுங்கள்?
ஹாப்பியாக நடந்த இன்சிடென்ட் என்னன்னா, பிஸ்னஸ் கொஞ்சம் டெவலப் பண்ணணும்.
Super bro.
சேடாக நடந்த இன்சிடென்ட்னா ஒரு த்ரீ லேக்ஸ் லாஸ் பண்ணோம் பிஸ்னஸ்.
அது ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் தானே, திருப்பி ஏர்ன் ஏர்ன் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக டுவெண்ட்டி ஃபோரில் நடக்காமல் பார்த்துக்கணும்.
வேறு ப்ரோ எதனா ரெசல்யூஷன் எடுக்கணும்னா?
ரெஸ்டியூஷன் எடுத்துக்கிறோம்னா எந்த பேட் ஹேபிட்டும் எனக்கு இல்லை.
எதனா பேட் ஹேபிட் ரெடி பண்ணுறீங்களா?
இல்லை, பேட் ஹேபிட் ரெடி பண்ணலை, இப்போ வரைக்குமே இல்லை.
Very good bro.
அதை அப்படியே மெயின்டைன் பண்ணால் போதும்னு நினைக்கிறேன்.
வேறு என்ன ப்ரோ? லவ்
லவ் இல்லை, இப்போ லவ் மேரேஜ் பண்ணிட்டோம் ஆல்ரெடி. லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிட்டோம்.
arrange marriage, love cum அரேஞ்சா?
love, ஆமாம், லவ் பண்ண
எங்கேருந்து ப்ரோ வரீங்க?
நாங்கள் அரியூர் கோல்டன் டெம்பிள்.
ஓ இங்கே வெளியூர். சரி ப்ரோ, வேறு எதனா டுவெண்ட்டி ஃபோரில் புதுசாக எதனா பண்ணணும்னா என்ன ப்ரோ பண்ணுவீங்க?
புதுசாக பண்ணணும் அப்படின்னு சொன்னால் பேபி பேபி வந்தால் நல்லாயிருக்கும்.
டுவெண்ட்டி த்ரீ உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன? டுவெண்ட்டி ஃபோரில் என்னென்ன நடக்கணும், டுவெண்ட்டி த்ரீல என்னென்ன நடந்தது திருப்பி நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க?
நடக்கக்கூடாதுன்னா நடந்த கஷ்டங்கள் மறக்கணும். டுவெண்ட்டி ஃபோரில் வந்துட்டு நடக்க வேண்டியதுன்னா நல்லது நிறைய நடக்க வேண்டியது இருக்குது.
என்ன ப்ரோ?
பொதுவாக சொல்லணும்னு பார்த்தா மக்களுக்கு நல்லதுன்னா அரசியல்.
ப்ரோ மக்கள் வேணாம், நீங்கள் உங்களுக்கு சொல்லுங்க ப்ரோ.
எங்களுக்கு என்ன பர்சனலாக வந்து சொன்னீங்க அப்படின்னாக்கா டுவெண்ட்டி த்ரீ அந்த அளவுக்கு நல்லதாக இல்லை. ஸோ டுவெண்ட்டி ஃபோர் வந்து
என்ன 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 டிஸ்அட்வான்டேஜ் உங்களுக்கு ஆச்சு?
நிறைய இழப்புகள், அப்பாவோட இருப்பு, மற்றபடி ஃபேமிலி ரீசன்ஸ் தான், மற்றபடி ஒன்றும் பெருசாலாம் இல்லை.
ம் ஓகே ஓகே.
டுவெண்ட்டி ஃபோரில் ஃபேமிலிக்கு எந்த ஒரு இஷ்யூ இல்லாமல் நல்ல.
ஹலோ, எங்கேருந்து வரீங்க?
ஹலோ,
வீட்டில் இருந்தா ப்ரோ.
நாங்களாம் மூணு முடியல இருந்தா வந்துன்னு இருக்கிறோம் ப்ரோ. எங்கேருந்து ப்ரோ வரீங்க?
பள்ளிகுண்டால.
சூப்பர். திருப்பி வீட்லேருந்து சொல்ல போறீங்க?
நமக்கு இல்லை, நமக்கு வேலூர் இங்கே பக்கம் தான்.
நானும் அந்த சைடு தான், பள்ளிக்கூடம் சைடு தான்.
சூப்பர் ப்ரோ. ப்ரோ ஒன்றும் இல்லை, இப்போ டுவெண்ட்டி த்ரீ கம்ப்ளீட் ஆக போகுது இல்லையா? டுவெண்ட்டி த்ரீ இப்போ ஸ்டார்ட் ஆக போகுது.
ம்
டுவெண்ட்டி த்ரீல ஹாப்பியான அந்த விஷயம் என்ன? டுவெண்ட்டி ஃபோரில் திருப்பி அது நடக்கணும்னா என்ன நடக்கணும்? டுவெண்ட்டி த்ரீல என்ன நடக்கக்கூடாது அது திருப்பி டுவெண்ட்டி ஃபோரில்? நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா?
புரியுது புரியுது. கமல் படம் அதிகமாக பார்ப்பீங்களா? டுவெண்ட்டி த்ரீல நடந்த பெஸ்ட்டான விஷயத்த வந்து சொல்லணும், திருப்பி நடக்கணும் அந்த மாதிரி.
திருப்பி நடக்கணும்னா என்ன இருக்கும்?
இப்படி எதுவும் இல்லை.
எதுவும் நடக்கலைங்க.
ஆமாம்,
லவ் லவ் பற்றி
லவ் பற்றி என்னங்க அந்த மாதிரிலாம் ப பர்டிகுலராக டுவெண்ட்டி த்ரீ தான் அது நடந்துச்சு. நட அந்த பர்டிகுலராக அந்த மாதிரி டுவெண்ட்டி த்ரீல தான் நடந்துச்சு அந்த மாதிரி எதுவும் இல்லை. அது பாட்டுக்கு ஒரு மாதிரி போயிட்டு இருந்துச்சு, அவ்வளோதான்.
இப்போ
இப்போ அது மாதிரிலாம் எதுவும் இல்லை ப்ரோ.
சேடான விஷயம்னா என்னது? டுவெண்ட்டி த்ரீ
சேடான விஷயம்னா எங்கள் தாத்தா பாஸ்டாரு. ஸோ அதுதான் ரொம்ப சேடாக, ஃபேமிலியாக ரொம்ப சோகமாக இருக்கும்.
திருப்பி டுவெண்ட்டி ஃபோரில் தாத்தா போகக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க?
ஆமாம், ஒரு வாட்டி தானேங்க போக முடியாது, அடிக்கடி போகிறது படத்துக்காக போறாரு.
சரி சரி.
அவ்வளோதான்.
அக்கா எங்கேருந்து வரீங்க?
பவனூர்.
காவனூர்லேருந்து. அக்கா இப்போ இருபத்தி மூணு முடி போகுது இல்லையா?
ம்.
என்னென்ன கஷ்டமான சம்பவம் நடந்துச்சு, திருப்பி அந்த இருபத்தி நாலில் நடக்கக்கூடாதுன்னா என்ன நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க? என்ன சந்தோஷமா நடக்கணும்னு நினைக்கிறீங்க?
சிரிக்காத பேசு. என்ன சொல்லத்தேன்னு தெரியல. கஷ்டமா அவ்வளோ நடக்கல, ஹாப்பியாக தான் இருக்கும்.
ஹாப்பியாக தான் இருந்துச்சா? இந்த வருஷம் நல்லா போச்சா உங்களுக்கு?
ம், பரவாயில்ல.
அடுத்த வருஷம் புதுசாக எதனா நடக்கணும்னா என்ன? காரு வீடு எதனா வாங்கணும்?
சொந்தமாக வீடு கட்டணும்னு ஆசை.
இடம் வாங்கிட்டீங்களா?
ம், வாங்கிட்டோம்.
எப்போ கட்ட போறீங்க?
தெரியல, அது ஹஸ்பண்டு தான் சொல்லணும்.
கூடி சீக்கிரம் கட்டிடுவீங்க.
ம், பசங்க நல்லா படிக்க வைக்கணும்.
வேற? நீங்க படிக்க வைப்பீங்க, அவங்க படிப்பாங்களா?
கோயிலாடி. அவ்வளோதான் எ- எங்க ஆசை.
சரி ஓகே, நீங்க சொல்லுங்க.
ம். சொல்லு, ஏதாச்சும் சொல்லு.
ம் நல்லா போச்சு இந்த வருஷம் எங்களுக்கு.
ம்
ம்
பத்து வருஷம் தான் நடக்கணும்னு கேக்குறாங்க. அவங்க பையனுக்கு கல்யாணம் ஆக சொல்லு.
ஆமாம், எங்கள் பையனுக்கு கல்யாணம் ஆகணும், அவ்வளோதான்.
இப்போ நம்ம வந்து மேட்ரிமோனி வந்துக்கிறோம். உங்க பையனுக்கு நல்ல வரன் கிடைக்கணும்னு நம்ம இந்த சேனல் சார்பாக வேண்டிக்கிறோம். அவங்களுக்கு எதனா பொண்ணு இருந்தால் சொல்லி விடுங்க. நீங்க எந்த ஊர், உங்க பேர் சொல்லுங்க.
நாங்கள் காங்கனூர்.
கானூர்ல உங்க பையன் பேர் சொல்லுங்க.
என் பையன் பேர் நவீன்குமார்.
நவீன்குமார் அவர் பையன் பேரு. என்ன படிச்சிருக்காரு?
Mechanic engineering.
Mechanic engineering படிச்சிருக்காரு அவங்க பையன்.
பிசினஸ் பண்றாரு.
பிஸ்னஸ் பண்ணுறோம் சொந்தமாக.
பிஸ்னஸ் பண்றாரு. நல்ல பொண்ணா இருந்தா அவங்க அவங்க நவீனை கான்டாக்ட் பண்ணி. அக்கா நீங்க சொல்லுங்கக்கா.
நான் காவலூர்ல இருந்து வரேன். நல்லா ஹாப்பியா போச்சு இந்த லைஃப். இனி இப்போ வரப்போற மா இதுல நல்லபடியா போகணும்.
வருஷமும் நல்ல மாதிரி
இப்போ நீங்க வேலூர் வரீங்களா என்ஜாய் பண்ண? வேற எதுனா இங்க இருக்கணும்னா என்ன எதிர்பார்க்குறீங்க?
இங்க வந்து இப்பதான் நான் புதுசா வரேன், அதனால எனக்கு தெரியல.
இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்களா?
அதனால ஆ ஹாப்பியா ஜாலியா நல்லா நல்ல மூமெண்ட்டு, நல்லா ஜாலியா என்ஜாய் பண்றோம்.
நிறைய பசங்கெல்லாம் விளையாடுறதுக்கெல்லாம் நல்லா அது மாதிரி வேணும். பசங்கெல்லாம் ஜாலியாக விளையாடுவாங்க.
சரி அக்கா, நீங்க
கொஷின் கேளுங்க சொல்றேன்.
இந்த வருஷம் உங்களுக்கு எப்படி போச்சு?
சூப்பரா போச்சு. இருந்தாலும் எனக்கு எங்க வீட்டுக்காருக்கு அடிக்கடி கொஞ்சம் சண்டை வந்துச்சு. இது இதுக்கப்புறம் அடிக்கடி அடிச்சுக்கலாம் இல்ல, கொஞ்சம் ஒரு சின்ன சின்ன சண்டைகள்லாம் வரதானே செய்யும் வீட்டுல.
நீங்க அடிக்கடி அடிச்சீங்கன்னா எப்படி சண்டை வர? ஆ ஏன் வருது?
ஜென்ஸ் மேக்சிமம் ஜென்ஸால தானே சண்டையே வருது
நாம ஜென்ஸு அவங்க கொள்ளு.
அவங்க பாவங்க, அவங்க
லேடிஸ்க்கு. அவங்க பாவம், நாங்க தான் பாவம், நாங்க தான் பாவம்.
அது இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இல்லாம இருந்தா சந்தோஷம்.
ஏன் பாவம்? நீங்க அவரை திட்டாம இருந்தீங்கன்னா அவர் எதுவும் சொல்ல மாட்டார்.
திட்ட நாங்க திட்டாம இருந்தா நாங்க திட்டுற மாதிரி அவங்க எதுவும் செய்யக்கூடாதுல்ல.
நீங்க
மேக்சிமம் லேடிஸ்க்கு வந்து வீட்டுல சண்டை இல்லாம இருக்கணும்னு நாங்க ரொம்ப எதிர்பார்க்கிறோம்.
அப்ப நீங்க என்ன பண்ணணும், மாவு அடிச்சுன்னு வாங்க அப்படின்னு சொல்லணும்.
ரொம்ப சண்டை நடக்குது.
போய் மாவு அடிச்சின்னு வா அப்படின்னு அவர் என்ன பண்ணுவாரு?
மாவு அரைச்சின்னு வாங்கன்னு சொன்னா
அப்படிலாம் நாங்க
ஆ சரி நீங்க போய் சரி நீங்க போ நீங்க போய் அடிச்சுன்னு வரலாம்ல.
நீயே போன்றாங்க, அரைச்சின்னு வான்னு சொன்னாதான் கேக்குறாங்க. அப்ப அப்படித்தானே சொல்ல முடியும்.
ஒரு
அவர் வெளியில போய்
நாங்க பசங்க வீட்டுல விட்டுட்டு நாங்க எப்படி போக முடியும்?
ஒரு விஷயத்த நாங்க பொறுமையா சொல்றோம்னா அதை ஏத்துக்கணும். ஆனா அது அது எடுத்து ஏத்துக்கிறது கிடையாது.
அவர் ஒரு நாலு இடத்துக்கு போயிட்டு வர்றாரு வெயில்ல, அவரோட மண்டை சூடு எப்படி இருக்கும்னு தெரியாது.
வெயில்ல போயிட்டு
வீட்டுல இருந்து போய்தான் போயிட்டு
நீங்க நாடகம் பார்த்து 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 ஆ ரைட்டு
நாங்க சீரியல்லாம் பாக்குறது இல்ல.
இருந்தாலும் பார்த்த ஐடியா இருக்கும்.
ஸ்கூல் விட்டு இப்ப மாவு அரைக்கிற டைம்னா வந்து சாயந்தரத்துல, அப்ப பசங்களை படிக்க வைக்கிறோம்ல, அந்த டைமிங் எங்களால போக முடியாது இல்ல.
சரி நீங்க அவர் வர நிதானத்தை ஃபர்ஸ்ட் பார்க்கணும். இப்படி இருக்காரு மாப்பிள்ள, ஆ ஆ ஃபர்ஸ்ட் தண்ணி குடுக்கணும், அந்த மாதிரிலாம் நீங்க பண்ணலாம்.
டென்ஷனா இருக்கிறாரு.
நாங்க என்ன பண்ணாலும் அது நடக்காதுங்க.
போய் தண்ணியை குடி அப்படி சொன்னா
என்ன பண்ணாலும் நடக்காது. அது அது யாரோ ஒரு சிலருக்கு தான் நடக்கும்.
சரி நீங்களும் ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணுங்க, அதுக்கப்புறம் சண்டையே வராது, உங்களே இப்போ ஹாப்பியாக இருக்கும். Okay okay
ரெண்டு பேரும் அட்ஜஸ்ட் பண்ணி போனா செட்டு.
ஆமா,
மேக்சிமம் கணவன்மாரெல்லாம் கொஞ்சம் கோவப்படாம அமைதியா இருந்தாங்கன்னா எங்களுக்கு சாதுவா போதும் லைஃப்.
வீட்டுல பிரச்சனை அதெல்லாம் குடிச்சிட்டு அதனாலதான் குடியே நிறுத்தணும்.
ஆ சிம்பிளா ரெண்டு பேருக்கும் ரெண்டு பேருக்கும் சண்டை
அது சொல்லுங்க முதல்ல.
ஐயோ எங்க வீட்டுல குடியெல்லாம் எதுவும் இல்ல.
வந்துச்சுன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு குடும்பம் நடத்தினால ஹாப்பியா இருக்கும்.
டேய்.
சரி ஓகே சரிக்கா, ஓகேக்கா.
ஹாய்.
ப்ரோ டுவெண்ட்டி த்ரீ எப்படி ப்ரோ போச்சு?
நல்லா தான் போச்சு.
என்ன பண்ணுறீங்க?
காலேஜ் படிச்சுன்னு.
என்ன ஒரு சோகமாகறீங்க? வீட்டில் வச்சாங்களா?
இல்லை ப்ரோ,
ஏன்
நேற்று சொல்லுது நீ தான் ஜாலியாக இருக்குது.
என்ன சொல்லுங்க. என்ன ம் ம் என்ன என்ன படிக்கிறீங்க?
காலேஜ் போயிருந்தேன். பாலிடெக்னிக் மெக்கானிக்கல்.
லவ் பண் லவ் பண்ணுறீங்களா?
அதெல்லாம் கிடையாது ப்ரோ, நீங்கள் அதெல்லாம் கிடையாது ப்ரோ.
ப்ரோ பண்ணுங்க ப்ரோ. ஏன் ஏன் ப்ரோ?
Single bro.
கொஞ்சம் கிட்ட வாங்க. சிங்கிளாங்க. செங்கல்னா
நல்ல பையன்.
செங்கிலா? செங்கல் தானே சொன்னீங்க?
ஆமாம் ப்ரோ.
சிங்கிளா? சிங்கிள்னா நல்ல பையன் அர்த்தமா?
ப்ரோ லவ் எல்லாம் பண்ணது கிடையாது.
சிங்கிள்னா நான் லவ்லாம் பண்றது இல்லை. Hi bro.
Hi
Hi
Hi, classic
bro,
bro.
Vellore,
Your from?
from
Karnataka,
Karnataka Shivamogga district,
Karnataka, Shimoga district. Jog Falls, no, you know. So we are from Sagar, Shimoga district.
Sagara,
Okay,
We came to which one? Uh?
Tirupati
Vellore Golden Temple.
Golden Temple, and on the way we saw this beautiful uh,
visit.
fort.
Vellore Fort and uh, that uh, beautiful temple.
Okay okay
ಅವ್ರು ಕೇಳೋದು ಕೇಳ.
So we uh, came to this park also.
bro, okay bro.
They ask question, you just answer that.
Yeah, no no problem. You tell.
Yeah.
Twenty three hours going, twenty four what you need come.
Yeah, yeah. Ah, in twenty-four I am going to be married. <laughs> That's why we came to Tirupati.
Yeah, he's marrying at February.
Oh,
Yeah, but these two are bachelors only.
We are still bachelor.
<laughs> They are
Singles
congratulation
still,
forever.
congratulation bro.
thank you. They are still searching for girls. <laughs>
<laughs> That's why we came here. <laughs>
Bro, here
In Bangalore only we can set up it, man. Why should we come here?
any girl you lock?
Huh?
Any girl locked in here?
Hey, he locked already.
No, <laughs> no, bro.
He, he locked already. Twice he locked.
So many is uh, still uh,
What's your name bro?
Ravi.
Ravi.
Ravi playboy?
Ah.
No.
We call like a, like a playboy only.
Rock Ravi, Rock Ravi.
Rock
Uh,
<laughs>
Ravi.
Ravi. He was a good photographer also.
Tell me. Oh, thanks bro. Super bro.
Yeah.
Bro, tell me bro, how was going twenty-three?
twenty-three.
twenty-three is going as a single. <laughs>
Single, no? Uh, any sad, uh, any happy memories?
Life. Yeah. So many sad ups and downs. Uh, now I am happy.
Okay.
I'm tra- just traveling for a week. Just uh, at a time I am happy.
Okay.
Yeah, we are planning for a Kanyakumari trip also tomorrow.
Hmm.
Tomorrow we are going to Madurai and day after tomorrow Kanyak- Kanyakumari.
And uh, Kanyakumari. So we are uh, on, uh, still on the way of going to Kanyakumari.
You three members in bird, huh?
Uh,
Flying only.
Yeah.
Life is nothing, bro. We need to live a life.
What doing bro?
I'm
He was an accountant.
I'm an accountant at Kasturba Girls High School.
I'm businessman,
Huh?
Ah, girls high school.
Yeah, yeah.
Ah, yeah.
accountant,
<laughs> That's why he is a love marriage.
<laughs> In Shimoga only, in Kasturba.
and his uh, fiance also in that school.
We are going to be
Uh, teacher.
That's love marriage.
married. Love come arrange marriage.
He was an accountant. <laughs> Teacher.
Super.
Okay.
Uh,
I'm a business businessman.
You bro?
I T professional.
Okay, what how was going bro? thirty-three.
thirty-three, nothing, bro. Same.
twenty.
twenty-three, sorry. <laughs> Same.
What do you need for twenty-four?
Single. twenty-five. <laughs> Searching a girl. If you find out, it's okay.
He is now he's now twenty-eight to thirty age.
Ah.
So he's one girl. That's it.
Everyone, man, not only me.
Job. He's in the uh,
Changing job.
Trying to move Searching a new job.
searching change of job.
That's <laughs> my
You build own company one.
Huh?
Why job?
Anybody can build own company, but no one gets succeed because the enterprises is very difficult to now situation. Oh. After COVID, everything is not, not possible.
Classic Vellore subscribe பண்ணுங்க.